வருவா. கையில் எடுத்து காட்டு, கையில் எடுத்து காட்டு. ஹோல்டு பண்ணு, ஹோல்டு பண்ணு. அந்த முள் மட்டும் காட்டு. அப்படியே காட்டு, அப்படியே காட்டு. அந்த முள் வந்துட்டு ஷார்ப்பாக இருக்கும். இதுதான் வந்துட்டு இது காட்டு. இந்த முள் தான் வந்து நெறிஞ்ச முள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த இதாக இருக்கு இல்லையா, இதுதான் நெறிஞ்ச முள். இதுதான் வந்துட்டு ரொம்ப இது வந்து நெறிஞ்ச முள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து மஞ்சள் நிறத்தில் சிறு சிறு பூக்களாக பூக்கும். இது எடுங்க, தூக்கு, இது தூக்கு. இதுதான் பெரிய முள். இது இந்த இருக்கு பாரு, இது வந்து பெரிய முள். இந்த இருக்கு பாரு. இது வந்து ரொம்ப பெரிய முள்ளாக இருக்குது, இது முத்தன முள்ளாக இருக்குது. கொடி தூக்குங்க. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம்னா இந்த முள், இந்த நெருஞ்சி பழம்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறது. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம். அந்த திருக்குறள் வரக்கூடிய நெருஞ்சி பழம்ன்றது பழத்தை குறிக்காது, இந்த முள்ளை தான் குறிக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. நெருஞ்சி பழம், நெறிஞ்ச முள், இதுதான் நெறிஞ்ச முள். இது இது நெருஞ்சி பூ. கீழே விட்டுரு. இரு, வர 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 வர.
ஸ்டார்ட் பண்ணுடா. வாப்பா, போதும்பா.